ஹலோ, இன்னைக்கு நம்ம என்ன மாதிரி மெசேஜஸ் பார்க்க போறோம்னா, நம்மளுடைய Mind, Body and Soul இது மூணுமே கனெக்டட். இதில் ஏதாவது ஒன்று அப்படி இப்படி இருந்தாலும் லைஃப் கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த மைண்டுன்றது வந்துட்டு இதுதான் எல்லாத்தையுமே வந்து நம்ம நம்ம பாடியாக இருக்கட்டும், நம்மளுடைய டீப்பர் தாட்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த மைண்ட் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரமாக, கேரக்டராக, ஒரு கேட்வே மாதிரி இருக்குது நம்மளுடைய பாடியில். நம்மளோட மைண்ட் நம்ம கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சுக்கிட்டாலே நம்மளுடைய லைஃப்பில் நிறைய விஷயங்களை நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும், சக்ஸஸ் ஆக முடியும் இல்லையா? இது மூணுமே ஒரு கரெக்டான ஒரு ஒரு வேலை அலைன் ஆகி இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய ஹெல்த் நல்லாயிருக்கும். நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் ஸ்பிரிச்சுவாலிட்டியில் சில விஷயங்களை நம்ம எடுத்துகிட்டு வரணும், சில விஷயங்கள் கற்றுக்கணும், நம்மளுடைய லைஃப் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லி நினச்சோம்னா நம்மளோட சோல் அதுக்கேற்ற மாதிரி ஒரு பியூராக எல்லாத்தையுமே ஒரு ஏற்றுக்கிற விதமாக நம்மளுடைய சோல் இருக்கணும். ஓகே, நம்மளுடைய இந்த Mind, Body, Soul என்ன சொல்ல வராங்க அப்படின்றத பற்றி இதெல்லாம் சொல்கிறாங்களா என்னன்றதை பற்றி பார்க்கலாம், சரியா? இன்னைக்கு angel number double four, angel number double four பார்க்குறவங்களா இருக்கலாம், சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கும். ஏஞ்சல் நம்பர் டபுள் ஃபோர்ன்றது ஏதோ சிக்னிஃபிகண்ட்டாக ஏதோ ஒரு விஷயம் சொல்லக்கூடிய இருக்கும். கூகுள் பண்ணி பார்த்துக்கலாம். Double four meaning. First three cards வைக்கிற mind, body, soul. Okay, mind, final உங்கள் சோல், உங்கள் purpose. Oh my gosh, two cards. <laughs> Okay, soul.
உங்களுடைய Mind, உங்கள் Mind ஒரு ரொம்பவே ஒரு கிளாரிட்டியோட, ரொம்பவே ஒரு புதுவிதமான ஒரு எப்படி ஒரு எதுவுமே உங்கள் மைண்டில் இல்லை, எந்த ஒரு பழைய விஷயங்களுமே இல்லை. மைண்ட் ரொம்பவே ஒரு பியூராக இருக்குது. நிறைய நல்ல விஷயங்களை மட்டுமே தான் உங்களுடைய மைண்ட் ஏற்றுக்குது. ஒரு பாசிட்டிவான தாட்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு இருக்குது, உங்ககிட்ட இருக்குது. பார்த்துட்ருக்க நீங்கள் நிறைய ரெயின்போஸ் பார்க்குறவங்களா இருக்கலாம். சில பேர் துளசி பிளான்ட் வீட்டில் வச்சு அதை வழிபடுறவங்களா இருக்கலாம். நேச்சரை விரும்புகிறவங்களா இருக்கலாம் அதிகமாக. கண்டிப்பாக உங்களோட மைண்டுக்கு என்ன விதமாக நீங்கள் யூஸ் பண்ணணுன்றதை கண்டிப்பாக கரெக்டாக யூஸ் பண்ணுறீங்க. எந்த டென்ஷன் இல்லை, ஸ்ட்ரெஸ் இல்லை, டிப்ரெஷன் இல்லை. உங்களோட மைண்ட் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. உங்களோட மைண்ட் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. நிறைய நல்ல விஷயங்கள் உங்கள் உங்கள் லைஃப்பில் வரப்போகிறதுன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியுது. பாடி கரெக்டாக பாடி, Mind, Body, Soul வரும்போது ஹார்ட், உங்களுடைய ஹார்ட் சாக்ரா ரொம்பவே அமைதியாக, ரொம்பவே ஒரு நல்ல விஷயங்களை ஃபீல் பண்ணுறீங்க. ரொம்பவே அலைண்டாக இருக்கீங்க. உங்களுடைய Mind அண்ட் பாடி பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அலைண்டாக இருக்கிறீங்க. சோல் நம்ம இன்னும் பார்க்கல. Mind பாடி ரொம்ப அலைண்டாக இருக்குது. ரொம்ப நல்ல விதமாக நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டுருக்கீங்க. நல்ல விஷயம். உங்கள் மைண்ட் ஹாப்பியாக இருக்குது, உங்கள் ஹார்ட்டும் சந்தோஷமாக இருக்கிறீங்க. எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் ஹாப்பியாக இருக்கணுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. அதனால தான் நீங்கள் எப்போவுமே ஒரு ஹாப்பியாக ஒரு ஸ்டேபிளாக லைஃப் வாழ்ந்துட்டுருக்கீங்க. ஒன் ஃபோர் ஒன் ஃபோர் பார்க்குறவங்களா இருக்கலாம், ஃபோர் ஒன் ஃபோர் ஒன் பார்க்குறவங்களா இருக்கலாம். சிக்னிஃபிகண்ட்டாக ரொம்ப ஹாப்பியாக வச்சுட்ருக்கீங்க உங்கள் Mind அண்ட் பாடி. நிறைய பேர் வந்துட்டு ஃபிசிக்கலாக நிறையா ஜிம் போகிறது, யோகா பண்ணுறது, மெடிடேஷன் பண்ணுறது, சில விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கிறீங்க. சில பேர் வீட்லேயே ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெச்சஸ் பண்ணுறது அந்த மாதிரியும் பண்ணிகிட்ருக்கீங்க. சில பேர் ஸ்பிரிச்சுவாலிட்டி அந்த விஷயங்கள்ல ஆர்வம் அதிகமாக இருக்கிறதுனால உங்களால் மைண்ட் எப்பவுமே ஒரு காமாக வச்சுக்க முடியுது. அது உங்கள் பாடி அதனாலேயே ரொம்ப ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கிறீங்க. ரொம்ப ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்குது உங்கள் பாடி.
நிறைய விஷயங்களை அட்ராக்ட் பண்ணுறீங்க, மணி அட்ராக்ட் பண்ணுறீங்க. உங்கள் லைஃப்பில் நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல ஒரு ஹெல்த், வெல்த் அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறீங்க. உங்களுடைய சோல் இன்னமும் சில விஷயங்கள் உங்களுடைய சோல் ஏற்றுக்கிறதுல கஷ்டமாக இருக்குது. உங்களோட சோல் கார்ட்ஸ் பார்க்கலாம். உங்களுடைய மைண்ட் அண்ட் பாடி ரொம்ப அலைண்டாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்பவே ஒரு பாசிட்டிவோடு இருக்கிறாங்க. ஆனால் உங்களுடைய சோல் ஏதோ சம்திங், ஏதோ ஒரு விஷயம் இருக்கு உங்க சோல். ஏதோ ஒரு விஷயத்துல சோல் ஹாப்பியா இல்லை. உங்களுடைய சோல் இன்னமும் ஏதோ ஒரு விஷயத்த ஒரு எம்டியா ஃபீல் பண்ண பண்றாங்க. Mind அண்ட் பாடி பொறுத்த வரைக்கும் நீங்க கரெக்டா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுடைய சோல் இன்னும் ஒரு எம்டியா ஃபீல் பண் பண்றாங்க சில விஷயங்கள்ல. அதனால சில நிறைய விஷயங்களை வந்துட்டு ஒரு ஒரு டிசப்டிவாவே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. ஏதோ ஒரு விஷயம் எதிர்பார்ப்புகள் இருக்கு உங்க சோல். அதனால இப்போதைக்கு உங்க சோல் வந்துட்டு ஒரு நிறைய விஷயங்களை ஏத்துக்கிற அந்த விதத்துல கிடையாது. கொஞ்சம் அங் ஃபிஃப்டி ஃபிஃப்டி மாதிரி இருக்கு. ஒரு அலைண்டா இல்லை, உங்க சோல் அலைண்டா கிடையாது. உங்க லைஃப்ல சில விஷயங்கள் வந்துட்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டி அந்த மாதிரியான விஷயங்களை நீங்க ஏதோ ஒரு விஷயம் கிளாரிட்டி இல்லாம இருக்கிறீங்க. அந்த விஷயங்கள் கிடைச்சா மட்டும்தான் உங்களுடைய சோல் ஒரு நல்ல ஒரு அலைன்மெண்ட்ல இருக்கும். ட்ரிபிள் த்ரீ பார்க்குறவங்களா இருக்கலாம், டபுள் த்ரீ அடிக்கடி பார்க்குறவங்களா இருக்கலாம், ட்ரிபிள் செவன் பார்க்குறவங்களா இருக்கலாம்.
மேபி ரிலேஷன்ஷிப் ஆர் ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. ஏதோ ஒரு விஷயம் சில பேருக்கு வந்துட்டு ஃபினான்ஸ் விஷயமா இருக்கலாம். இந்த மாதிரியான சில விஷயங்கள்ல வந்துட்டு அதிகமாக நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க. நீங்கள் ரிலேஷன்ஷிப்க்கும் சில பேர் வந்து ஃபினான்ஸ்க்கும் இதில் அதிகமாக ஈடுபாடு அதிகமாக எடுத்துகிட்டு போறீங்க. தவிர உங்களுடைய சோல் எதிர்பார்க்குற விஷயங்களை நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க. சில விஷயங்களை சில பேர் ரொம்பவே செல்ஃபிஷாக இருக்கீங்க இந்த விஷயத்துல. நீங்கள் உங்களை உங்களுடைய மைண்ட் அண்ட் பாடி அதை அலைனாக பண்ண நீங்கள் வந்துட்டு அந்த சோல், உங்களுடைய சோல் ஹாப்பியாக இருக்குதா இல்லையான்றதை நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க. கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப செல்ஃபிஷாக இருக்கிறீங்க. சோல் என்ன எதிர்பார்க்குறாங்கன்றதை பற்றி நீங்கள் அவ்வளோவா நீங்கள் இது பண்ணலை, யோசிக்கல. நீங்கள் சோல் என்ன சொல்ல வராங்க, என்ன நினைக்கிறாங்க, எப்படி நீங்கள் இதை அலைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் இன்கேஸ் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா, உங்களை பற்றியே செல்ஃபிஷாக சில விஷயங்களை நினைக்காம ஃபேமிலின்ற சில விஷயங்கள், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்ன்ற சில விஷயங்கள்ல இருந்து கொஞ்சம் ஒதுங்குங்க. அதை விட்டுடுங்கன்னு சொல்லலை, கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுங்க. லைட்டாக கொஞ்சம் ஸ்பிரிச்சுவாலிட்டிலையும் கொஞ்சம் உங்களோட ஈடுபாடு எடுத்துட்டு வாங்க. லைஃப்பில் மெடிடேஷன்ஸ் பண்ணுங்க, வாக் போங்க, வீட்டில் சொன்ன மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் ஸ்ட்ரெச் அந்த மாதிரியான ஒர்க் பண்ணுங்க, கோயில் போங்க, மைண்ட் ரிலாக்ஸ்டாக வச்சுக்கோங்க. உங்களுடைய மைண்ட் பாடி மட்டும் ஒரு ஹெல்த்தியாக ஒரு நல்லா இருந்தால் மட்டும் பத்தாது, உங்களுடைய சோல் மெயினாக உங்களுடைய சோலும் ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கணும். ஸோ அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும், இந்த விஷயங்கள்லாம் பண்ணுங்கள். அதிகமாக நேச்சரில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். தானாகவே உங்களோட சோல் என்ன நினைக்கிறாங்க, என்ன விஷயத்த நீங்கள் மிஸ் பண்ணுறீங்கன்றது உங்களுக்கே தெரிய வரும். நீங்கள் மெடிடேஷன் அதிகமாக எடுத்துக்கும் போது இந்த மாதிரி சில ஆக்டிவிட்டீஸ் வீட்டில் பண்ணுங்கள். செல்ஃபிஷாகவே இருக்காதீங்க. சில விஷயங்கள் சோல் என்ன சொல்ல வராங்கன்றதை காது கொடுத்து கேளுங்க. இந்த மூணு விஷயங்களுமே நம்ம நம்மளுடைய லைஃப் நம்ம பாடியில் வந்துட்டு கரெக்டாக அலைன்டாக இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய லைஃப் நல்லா இருக்கும். ஒரு ஹெல்த்தி வெல்த் வெல்த்தோட ஒரு நல்ல ஒரு ஹாப்பியான லைஃபாக நம்மளால இருக்க முடியும். லைஃப்பில் நமக்கு எல்லாமே தான் தேவை. பணம் தேவை, அன்பு பாசம் தேவை, அதே நேரத்தில் மன அமைதியும் தேவை இல்லையா? ஸோ எல்லாமே பேலன்ஸ் பண்ண கற்றுக்கோங்க. நீங்கள் செல்ஃபிஷான பர்சன் நான் சொல்ல வரல. சில விஷயங்கள் நம்ம வந்துட்டு நம்மள அறியாமல் சில விஷயங்களை நம்ம யோசிக்காம சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம் டெய்லி லைஃப்ல, டே டு டே லைஃப்ல. நம்மள அறியாமல் சில விஷயங்கள் பண்ணுவோம். அதில் வந்துட்டு நம்ம சில விஷயங்களை மிஸ் பண்ணுறோம் இல்லையா? அந்த மாதிரி தான். சோல் மட்டும்தான் நீங்கள் அலைன் பண்ண வேண்டியிருக்கு. டென் டென் கண்டிப்பாக பார்க்குறவங்களா இருப்பீங்க. டென்னுன்றது ஒன் ஃபோர் ஒன் ஃபோர் எல்லாமே Mind பாடியோட சோலும் பேலன்ஸ்டாக அலைனாக எடுத்துகிட்டு வர்றதுக்கு மெடிடேஷன் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு கை கொடுக்கும். நிறைய வாக் போங்க, யோகா போங்க, எக்ஸசைசஸ் பண்ணுங்கள், நிறைய விஷயங்களை பண்ணுங்கள், கண்டிப்பாக அலைன் பண்ண முடியும். ஓகே, இது இன்னைக்கான ஒரு ஷார்ட் மெசேஜாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெசேஜ் யாருக்கு ரெசனேட் ஆச்சு என்னன்றது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைஃப்பில் நீங்கள் சில விஷயங்கள் வந்துட்டு நல்லா இருக்கீங்க, சடனாக வந்துட்டு உங்களை உங்களோட என்ன நடக்குது உங்களை சுற்றி, உங்கள் Mind உங்களுடைய உடம்புக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரியல, சடனாக நீங்கள் வந்துட்டு ஒரு சில விஷயங்களை ஃபீல் பண்ணுறீங்க இல்லையா? ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, ஆனால் என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி சேட்டாக ஃபீல் ஆகுது. சடனாக நம்ம பாடிக்குள்ளே சில சேஞ்சஸ் தெரிய வருது, மனசில், பாடினா மனசுக்குள்ள அந்த மாதிரி சேஞ்சஸ் இருக்குது. எதனாலன்னா உங்களுடைய சோல் கனெக்டடாக இல்லை, ஹாப்பியாக இல்லை, ஏதோ விஷயங்களை மிஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு அது ஒரு தெரியப்படுத்துகிற விதமாக தான் அந்த மாதிரி இருக்கும். சில பேருக்கு ஏதோ எதிர்பார்க்குறீங்க, ஏதோ எதிர்பார்க்குறீங்க, மைண்டில் ஓடிட்டே இருக்கிறது. இதெல்லாம் இதெல்லாம் வந்து சோல் கனெக்டடாக இல்லை. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரியான சில ஆக்டிவிட்டீஸ் பண்ணுங்க, உங்களுக்கே தானாக தெரிய வரும். கோயிலுக்கு போங்க, உங்களுக்கு பிடிச்ச கடவுளை வேண்டிக்கோங்க, அங்கே உட்காந்து கொஞ்ச நேரம் மெடிடேஷன் பண்ணுங்க. ஓகே, இவ்வளோதான் இந்த மெசேஜஸ் எனக்கு என்னால் இங்கேருந்து எடுக்க முடிஞ்சது. எப்படி ரெசனேட் ஆச்சா என்ன எப்படின்றத பற்றி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Okay, take care, God bless.